இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidariன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல தைப்பூசம் சிறப்பு பதிவாக முருகப்பெருமானை ஆண்டி கோலத்தில் எப்போதெல்லாம் தரிசிக்கலாம் என்பதை பத்தி இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ள போகின்றோம் முருக பக்தர்களை. அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்ப பதிவுக்குள்ள போயிடலாம். நாம் அனைவரும் இறைவனை பல தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டியும் பல பிரச்சனைகளை தீர்த்து வைக்க வேண்டியும் வேண்டுகின்றோம். அதில் முற்றும் துறந்த தவ நிலை, அதாவது அலங்காரம் இல்லாமல் ஆண்டி கோலத்தில் பார்க்கும்போது நமக்குள் ஒரு மெய் ஞானம் உண்டாகும் என்பதற்காக ஞானிகள் எல்லாம் ஆண்டி கோலத்தை காண்பார்கள். செவ்வாய் கிரகத்துக்கு உரிய கடவுள் முருகனாவார். மேலும் வீரம், தைரியம் இதற்கெல்லாம் உரியவர் செவ்வாய். இந்த வீரமும் தைரியமும் இருந்தால்தான் எல்லோரையும் எல்லாவற்றையும் உதறி தள்ளிவிட்டு வர முடியும். முருகனை எப்போதெல்லாம் கற்சிலையாக தரிசிக்கலாம்? தீராத பிரச்சனைகள் தீரவும் தீராத நோய்கள் எல்லாம் நீங்கவும் அலங்காரம் இல்லாத முருகனை வணங்குவது நன்று. சில பிரச்சனைகளால் தீர்ப்பு தள்ளி தள்ளி போகின்றது என்றால் அதற்கு அலங்காரம் இல்லாத ஆண்டி கோல முருகனை வழிபடுவது மிகவும் சிறப்பு. மருத்துவர்கள் கைவிட்ட தீராத நோய்களுக்கு முருகனின் ஆண்டி கோலத்தை தரிசிக்கலாம். மனக்குழப்பத்தில் இருப்பவர்கள் ஆண்டி கோலத்தில் உள்ள முருகனை வழிபடலாம். அவர்களுக்கு மனநிலையில் மாற்றங்கள் ஏற்படும். பேச இயலாதவர்கள், குறைபாடு உள்ளவர்கள், மன எழுச்சி, மன உளைச்சல் உள்ளவர்கள் எல்லாம் ஆண்டி கோலத்தை பார்த்தால் ஒரு சாத்வீகம், சமத்துவம் அவர்கள் மனதிற்குள் பாயும். அதே போல எப்போது அலங்கார நிலையில் இருக்கும் முருகனை வழிபடலாம். கல்யாணம் நடக்கும் போதும், வீடு விற்கும் போதும், வாங்கும் போதும், வீடு கட்ட பின் கிரகப்பிரவேசம் செய்வதற்கு இது போன்ற நிகழ்வுகளுக்கெல்லாம் ராஜ அலங்கார கோலத்தில் தரிசிக்கலாம். நம்மால் சரி செய்யக்கூடிய விஷயங்களுக்கு ராஜ அலங்கார தரிசனம். நம்மால் முடியாது, மருத்துவராலும் முடியாது, யாராலும் முடியாது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் ஆண்டி கோலம் மிக மிக உகந்த தரிசன கோலம் என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.